இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். 2 கொரிந்தியர் 5:17. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாயிருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. 2 Corinthians chapter 5 verse 17. Therefore, if anyone is in Christ, he is a new creation. Old things have passed away. Behold, all things have become new. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவரையும் புதிய மனுஷனாய் புதிய மனுஷியாய் வாழும்படியாய் அவர் விரும்புகின்றார். பழைய மனுஷன் இந்த உலகத்துல மரித்து விட்டான். பழைய மனுஷனுடைய சிந்தைகள், பழைய மனுஷனுடைய எண்ணங்கள், பழைய மனுஷனுடைய பார்வைகள், பழைய மனுஷனுடைய கிரியைகள், பழைய மனுஷனுடைய நடக்கைகள் எல்லாவற்றையும் நீங்களும் நானும் சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்க வேண்டும். காரணம், அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் நானும் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் இருக்கிறான் என்று நாம் வாசித்தோம். நீங்களும் நானும் அவருக்குள், அவருடைய வார்த்தைக்குள், அவர் விரும்புகிற வாழ்க்கைக்குள் நாம் வாழ வேண்டும். அவர் எப்படி நம்மை நடக்க சொல்லியிருக்கிறாரோ அந்த விதமாய் நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையை அவர் அற்புதமாய் எடுத்து பயன்படுத்துவார். அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் நம்மை எடுத்து அவர் பயன்படுத்துவார். நாம் நம்முடைய மனதை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாய் ஆவியானவர் ஆளுகை செய்ய ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆமேன். நாம் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையையும் பிரியமும் பரிபூர்ணமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று வாசிக்கிறோம். நாம் நம்முடைய இருதயத்தை புதிய இருதயமாய் மாற்றும்படியாய் மாறும்படியாய் தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் வந்து தங்குகிற ஆலயமாய் நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சரீரத்தையும் நாம் அர்ப்பணிக்கின்ற போது அவர் நம்மை அற்புதமாய் நடத்துவார். பாவத்தின் சிந்தைகள், பாவத்தின் கிரியைகள், பாவத்தின் நடக்கைகள் எல்லாவற்றையும் அவர் எடுத்து போட்டு நம்மை அவர் பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்வார். அவருடைய வார்த்தைக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாய், வார்த்தையின்படி நடக்கிற பிள்ளைகளாய் நம்மை அவர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஒவ்வொருவரும் பரிசுத்த இருதயத்தோடு பரிசுத்த சிந்தையோடு வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போமா?
ஆமேன். வேதம் சொல்வது போல முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாய் மாறி தேவனுடைய சித்தத்தின்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நமக்கு நிச்சயமாய் உதவி செய்வார். அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் ஒவ்வொருவரும் புதிய மனுஷனாய் புதிய மனுஷியாய் வாழ அர்ப்பணிக்கிறோம் அப்பா. எங்களுடைய ஆவி ஆத்மா சரீரம் முழுவதுமாய் உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பப்படட்டும். நீர் விரும்புகிற பிரகாரமாய் நாங்கள் வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஆசீர்வதியும் வழிநடத்தியருளும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you. Amen.